பிரண்ட்ஸ், நான் சரண்யா. லைவில் வந்துட்டு நான் இந்த மாதிரி கேட்டிருப்பேன். வாடகை வந்து ரெண்டாயிரம் கொடுத்தேங்க, இப்போ மூவாயிரத்துக்கு ஆயிரத்துக்கு வந்து கேட்டுட்ருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மாதமே இப்படி பண்ணுறீங்க, அதனால் வெக்கேட் பண்ணிக்கோங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவில் வந்து அழுதுருப்பேன். ஏன்னா நான் அதுக்காண்டி மட்டும் நான் அழலை. கீழே கமெண்ட்டும் வரும் இல்லையா, அது வந்து ஒரு சில கமெண்ட்டு நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்துச்சு. அதனால தான் என்னால் தாங்க முடியாமல் அழுதுட்டேன். என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்க, இந்த கஷ்டத்துலேயும் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு அழுதேன். ஆனால் சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. அதுலேயும் மெயினாக நம்ம அல்லாஹ் ஒருவனே அப்படிங்கிறவங்க வந்து அவங்களாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அவங்க அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்கங்க. ஏன்னா பாப்பா வந்து இப்போ கட் பண்ணுறதுக்காக வந்தால், அதனால் நான் மேலே எந்திரிச்சு நின்று பேசிகிட்ருக்கேன். அவங்களெல்லாம் நம்ம வந்து மறக்கவே கூடாதுங்க. மறந்தால் மனுஷ ஜென்மம் அப்படிங்கிறதே நம்மளாம் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருங்க, வீடை வெக்கேட் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு மாதமே நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அதை இப்போ நினச்சாலும் எனக்கு கதி கலங்குது. போட்டு விட்டுட்டேன், இருந்தாலும் போட்டு விட்டாச்சு. இருந்தாலும் அந்த அது வந்து நினைவுல நின்றுக்கிட்டே இருக்குதா, ஐயோ அப்படின்னு இன்ன வரையுமே நம்மளால் தாங்கிக்க முடியல. இந்த ப்ரூஃபை வந்து இந்த இந்த வீடியோவில் கனெக்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.